சவுக்கு சங்கர் கைதில் உதயநிதி அவர்களோட மனைவிக்கும் பங்கு இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இங்க இயல்பா எழறத தடுக்க முடியல. சவுக்கு மீது புகார் கொடுத்த பாலாஜி அவர் ஒரு ஏழ்மையானவர். நான் அமெரிக்காவில் இருந்தேன், சிறுக சிறுக சேர்த்து வச்ச காசுல படம் எடுத்தேன், என் பொண்டாட்டி நகையெல்லாம் கொண்டு போய் அடகு வச்சுட்டேன், இப்படியெல்லாம் டிசைன் டிசைனா எல்லா ஊடகங்கள்லயும் பேசிட்டு இருக்காரு. பட் அதை நாம டீட்டெயில்டா பேசிடுவோம். அதுக்கு முன்னாடி நேற்று சவுக்கு சங்கர் அவர்களுக்கு இரண்டாவது வழக்கு அப்படிங்கிறது போடப்பட்டு அவர் அதிலும் கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த 94,000 ஜிபேல வந்துச்சுல்ல அந்த வழக்கு அப்படிங்கிறது தான். என்ன காரணம் அப்படின்னா, நேற்று ரெண்டாவது வழக்கு, இன்னும் 20க்கும் மேற்பட்ட எஃப்ஐஆர்கள் இருக்கு, அடுத்தடுத்து கைது அப்படிங்கிறதெல்லாம் நடக்க போகுது. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க தான் போறோம். ஒரு அதிகார வர்க்கம் தன்னோட அரச பயங்கரவாதத்தோட கோரப்பிடிய ஒரு தனிநபரை பார்த்து பயந்து அவரை காட்டுது. இப்ப இவங்க சவுக்கு சங்கரை துரத்தி துரத்திட்டு அலையறாங்கன்னா சவுக்கை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு தான் இதோட முதல் அர்த்தம். சவுக்கு இந்த தேர்தலுக்கு வெளியில் இருந்தால் நமக்கு இடைஞ்சலா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா கரங்களும் நீளுது. நீங்க இந்த பாலாஜிக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. பாலாஜி வந்து 1 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு போய் சவுக்கு கிட்ட பேரம் பேசுறேன் அப்படின்னு சொன்னார்னா, இந்த படத்தில் போதை மருந்து சம்பந்தப்பட்ட அந்த பணம் இருந்ததா சவுக்கு பேசுறார் இல்லையா? சவுக்கு பேசியது தப்பு. நீ நியாயமா அவதூறு வழக்கு போடாம எதற்காக நீ முதல்ல பணத்தை தூக்கிட்டு லஞ்சம் கொடுக்க போற? தப்பு உன் மேல இருக்குன்னு லஞ்சம் கொடுக்க போனதே, லஞ்சம் வாங்குறதும் தப்பு, கொடுக்கறதும் தப்பு. அப்ப நீ கொடுக்க போனதே தப்பு அப்படிங்கிற அடிப்படையில இவர் மேல ஏன் வழக்கு? இப்ப உதயநிதி கூட புகைப்படம் எடுக்கிறார் அப்படின்னா அது ஒரு சாதாரண விஷயம். ஏன்னா அவர் கட்சியில இளைஞரணி செயலாளர், துணை முதல்வர், பல நிகழ்ச்சிகளுக்கு, கட்சி நிகழ்ச்சிகளுக்கு, பொது நிகழ்ச்சிகளுக்கு போறாரு. அங்க கூட்டத்துல யாரோ ஒருத்தர் வந்து புகைப்படம் எடுப்பாங்க, அது சகஜம். கிருத்திகா உதயநிதி மாதிரியான VVVVVIP வீட்டு ஒரு பெண்மணி கூட ஒருத்தர் படம் எடுக்கிறாருன்னா, அவர் புகைப்படம் எடுக்கிறாருன்னா சாதாரண நபரா இருக்கிறதுக்கான சாத்தியம் இல்லை. ஏற்கனவே ஏதோ ஒரு ரூபத்துல அவர்களுக்குள் அறிமுகம் அப்படிங்கிறது இருந்திருக்கணும். ஏன் அந்த அறிமுகத்தை பயன்படுத்தி இதை செஞ்சிருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி, சந்தேகம் இங்க இயல்பா நமக்கு எழறதை தடுக்க முடியல. ஏன்னா கிருத்திகா உதயநிதிக்கு இதுல என்ன தேவைப்பட்டிருக்கு அப்படின்னா, தன்னோட கணவர் வருங்கால முதல்வரா உதயநிதி வர்றதுக்கு தடையா இருக்கா இந்த சவுக்கு சங்கர், எப்படியாவது அந்த சவுக்கு சங்கரை தூக்கி உள்ள போடணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்திருக்கிறதுக்கான சாத்தியம் இதுல இருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தையே எடுத்துங்களேன். மா சுப்பிரமணியம் கூட ஞானசேகரன் புகைப்படம் எடுத்திருந்தான்னா அது சாதாரண விஷயம். எப்பா அமைச்சர் எங்கெங்கயோ போவாரு, எவனோ கட்சிக்காரன் கூட இருந்து படம் எடுத்திருக்கான்பா, அந்த சார், அதனால அந்த சார் இந்த சார்னு சொல்லாமாப்பா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனா ஞானசேகரன் வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிடுற அளவுக்கு மா சுப்பிரமணியன் ஞானசேகரனுக்கு நெருக்கமான அந்த சாரா இருந்திருக்காரு அப்படிங்கும் போதுதான் நம்ம அந்த இடத்துல கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை அப்படி.